ஆணவம் கொண்ட முனிவர்களை சிவபெருமான் எப்படி அடக்கினார் தெரியுமா? வாசலில் கடவுள் நின்றால் நாம் கதவை திறப்போமா? ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்தாலும் ஒரு நொடி அகந்தை இருந்தால் அது எல்லாவற்றையும் அழித்து விடுமா? இந்த கேள்விகளுக்கான பதில்தான் திருப்பராய்த்துறை தாருகவனேஸ்வரர் லீலை. திருப்பராய்த்துறை காவிரி கரையில் தவமும் மௌனமும் நிரம்பிய ஒரு புனித தலம். இந்த தலத்தில் ஒரு காலத்தில் எண்ணற்ற முனிவர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் கடுமையாக தவம் செய்தார்கள். வேள்விகள், யாகங்கள் என அவர்களது வாழ்க்கை முழுவதும் கடமையால் நிரம்பியிருந்தது. ஆனால் அந்த கடமைகளுக்குள் கடவுளை நினைக்கும் சிந்தனை மட்டும் குறைந்துவிட்டது. அந்த எண்ணமே மெல்ல மெல்ல அகந்தையாக மாறியது. அந்த அகந்தையை அழிக்க பரமேஸ்வரன் தீர்மானித்தார். பிச்சாடனர் கோலத்தில் தாருகாவனத்தில் நுழைந்தார். கையில் பிச்சை பாத்திரம், உடலில் வெண் சாம்பல், முகத்தில் பேரழகு. முனிவர்களின் வீட்டு வாசலில் நின்றார். வாசலில் நின்ற கடவுள் உள்ளே இருந்தவர்களுக்கு தெரியவில்லை. அப்போதுதான் நினைவிற்கு வருகிறது திருமந்திரத்தின் அந்த வரி: எண்ணாயிரம் ஆண்டு யோகம் இருப்பினும் கண்ணார் அமுதனை கலந்தறிவாரில்லை. ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்தாலும் கண்ணுக்கு முன் நிற்கும் கடவுளை உணர முடியாவிட்டால் அது யோகமல்ல, அது அறியாமை. ஆனால் முனிவர்களின் மனைவிகள் பிச்சாடனரை கண்ட நொடியில் மயங்கினார்கள். அது காமமல்ல, ஆத்மா பரமத்தை அடையாளம் காணும் தருணம். இறைவனை பின்தொடர்ந்தார்கள். அகந்தை பார்க்காததை அன்பு பார்த்தது. இதை கண்ட முனிவர்கள் கோபத்தில் கொதித்தார்கள். யார் இந்த பிச்சைக்காரன்? எங்கள் தவத்தை சோதிக்க வந்த இவன் யார் என்ற கேள்விகளோடு அகந்தை உச்சத்தை எட்டியது. உடனே அபிசார வேள்வி செய்யப்பட்டது. யாகத்திலிருந்து புலி தோன்றியது, மான் தோன்றியது, பாம்புகள் வந்தன, பூதங்கள் வந்தன, இறுதியில் யானை வந்தது. ஆனால் பகையாக வந்த அனைத்தும் இறைவனுக்கு உறவாக மாறின. புலி புலித்தோல் ஆனது, மான் இடக்கரத்தில் இடம்பெற்றது, பாம்பு அணிகலனானது, பூதங்கள் படைகளாயின, யானை திருவடி பேறு பெற்றது. அப்போதுதான் முனிவர்களின் அகந்தை உடைந்து தாங்கள் எதிர்த்தது தங்களின் எதிரியை அல்ல, பரமேஸ்வரனை என உணர்ந்து பக்தி கண்களால் பரமனை தேடினார்கள். அப்போது இறைவன் தாருகவனேஸ்வரராக அருள் புரிந்தார். கடமை முக்கியம், ஆனால் கடவுளை மறந்தால் அது அகந்தையாக மாறும். இறைவனை உணர்ந்து கொள்ளும் பக்குவமே உண்மையான பக்தி. உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு ஓம் நமச்சிவாயா என்று கமெண்ட் பண்ணுங்கள்.